இந்த 147வது சங்கீதத்தோட தலைப்பு என்னன்னா, பாதுகாப்பும் பராமரிப்பும் தரும் பரமன். உங்களுடைய நினைவு எங்கும் தப்பி போகக்கூடாது. வார்த்தைக்கு நேராக தான் இருக்கணும், சரிங்களா? வார்த்தையை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா வார்த்தையை தவற விட்டீங்கன்னா பெரிய பூட்டை போட்டு சாவியை தொலைச்ச கதை. சாவி வார்த்தை, ஜீவன் வார்த்தை, பெலன் வார்த்தை, ஆரோக்கியம் வார்த்தை, எல்லா பதிலும் வார்த்தைக்குள்ள இருக்கிறது. சகல விதமான பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு தேவன், அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. இயேசுடைய வார்த்தையை, இயேசுவானவரை நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி பலப்படுத்தி உன்னிடத்தில் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி, சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிறார். திருப்தி ஆக்குற தேவன் நம்மளுடைய தேவன். அல்லேலூயா. உலக பொருள்னால நம்ம ஒருபோதும் திருப்தி அடைந்து விட முடியாது. உன்னதர் கொடுக்கிற வார்த்தையினாலே, வார்த்தையின் பலத்தினால நாம் திருப்தி ஆகும். அல்லேலூயா. அதனால இந்த 13 மற்றும் 14 வசனங்கள்ல இருந்து நான்கு விதமான காரியங்களை குறித்து நாம் பார்க்க போறோம். முதலாவது தெய்வீக பாதுகாப்பு, இரண்டாவது சந்ததிகளுக்கு ஆசீர்வாதம், மூன்றாவது தேவ சமாதானம், நான்காவது நிறைவு, திருப்தி, ஒரு தெய்வீக பராமரிப்பு. இந்த நான்கு காரியங்களை குறித்து நாம் இன்னைக்கு பார்க்க போறோம், சரிங்களா? நல்லா கவனிங்க. வார்த்தையை கவனிக்கும் போது நம்ம வாழ்ந்திருப்போம், எல்லா பிரச்சனைகளுக்கும் தப்பித்துக் கொள்வோம். வார்த்தையில தான் எல்லாமே சகலமும் இருக்குது. ஏன்னா உலகத்தை வார்த்தையினால படைச்சிருக்கிறார். அல்லேலூயா. இப்ப வார்த்தையே எல்லாவற்றுக்கும் தீர்வாக இருக்கிறது. முதலாவது தெய்வீக பாதுகாப்பு. அல்லேலூயா. தெய்வீக பாதுகாப்பு. யோசேப்போட கர்த்தர் இருந்தார். நீங்க படிக்கலாம் ஆதியாகம புத்தகத்துல யோசேப்போட அந்த சம்பவம்லாம் ரொம்ப ருசியா இருக்கும். ஒரு தடவையாவது யோசேப்புக்கு தேவன் தரிசனமானார்னும் யோசேப்போட தேவன் பேசினார்னு ஒரு வசனமும் கிடையாது. ஆனா வசனம் என்ன சொல்லுது? யோசேப்போடே கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா. தேவ பிரசன்னம் ஒருவனோடு இருக்கும் பொழுது அவன் பாதுகாக்கப்பட்டவன். ஹல்லேலூயா. பிரசன்னத்தை முதலாவது வாஞ்சிக்கணும். ஜெபத்திலே முழங்கால் படியிடும் பொழுது ஆண்டவரே அதை தாங்க இதை தாங்க, அது வேற. அவர் யெகோவா ஈரே நிச்சயமா கொடுப்பார். உம்முடைய பிரசன்னத்தை கொடுங்க ஆண்டவரே, உம்முடைய நிறைவு என்னோடு இருக்கணும், என்னை ஆட்கொள்ளணும். நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கணும். நல்லா படிச்ச மனுஷனுக்கு, படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா எக்ஸாம் அவனை விட என்ன கொஸ்டின் கேட்டாலும் அவன் எழுதிடுவான். ஏன்னா அவன் படிச்சிருக்கிறான். படிச்சிருக்கிறதோடைய நம்பிக்கையினால அவன் என்ன கேட்டாலும் நான் எழுதிருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கிறான். ஆனா விசுவாசிக்கிறவனுக்கு தேவன் என்னோடு கூட இருக்கிறான்னு விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் பயப்பட மாட்டான், ஒரு நாளும் பதற மாட்டான். அல்லேலூயா. விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசத்தை தொலைத்து விடக்கூடாது, சரியா? அப்ப முதலாவது என்ன? தேவனுடைய பாதுகாப்புல முதலாவது வரக்கூடியது தேவனுடைய பிரசன்னம்.